கதிரு, கதிரு, டேய் நான் சொல்றது கேளுடா. டேய்
வாங்க சந்தோஷ்.
கதிர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், உட்கார்.
நீங்களும் உட்காருங்க. அப்புறம் குட்டி எப்படி இருக்கான்?
நல்லா இருக்கான். நைட்லாம் முடிச்சிட்டு நான் இப்போ தூங்கிட்டு இருக்கான்.
ஓ, ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க. பாரதியை பேசினாலா?
ஆமா.
ஆக்சுவலாக நான் கோவப்பட்டுட்டேன். பட் கோவத்தில் பாரதி இன்சல்ட் பண்ணியிருக்கக்கூடாது, தப்பு.
சரி, நீங்க வாங்கல, ரூம்ல போய் பேசலாம் வாங்க.
என்னடா தம்பி வந்த உடனே என்ன பேசுறது? சாப்பிட்டுட்டு அப்புறமா பேசிக்கலாமே.
அம்மா, நான் அவர்கிட்ட பேசணும். நாங்க முதல்ல பேசிடுறோம், சாப்பிட்றதுலாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்க வாங்க.
என்னடா பேசுற நீ? வீட்டுக்கு யார் வந்தாலும் முத வேலைய சாப்பிட வச்சுட்டு தான் அப்புறமா எது வேணாலும் பேசுவாரு. அவர் மகன்டா நீ. சாப்பிட வச்சுட்டு அப்புறமா பேச.
ஏமா உங்களுக்கு சொன்னா புரியாதா? நான் தான் பேசணும்னு சொல்றேன்ல.
கதிர் கதிர் கதிர், ஏன் டென்ஷன் ஆறீங்க? சித்தி இந்த மாதிரி தான். அதை சாப்பிட்றலாமா?
ம், ஆ வாங்க
சாப்பிட்டு பேசுவோமே. ஆனால் என்ன, மேடம் ரொம்ப கோவமாக இருக்காங்க, பேச மாட்டேங்கிறாங்க.
ஆமாடா, கோவமா தான் இருக்கேன். நான் சொல்றதெல்லாம் நீ கேட்டுடுற பாரு. அப்படியே பெருசா பேசுறான். வா சாப்பிடலாம்.
வாங்க.
வா உக்கார்.
டேய் தம்பி, ராமுக்கு ஃபோன் பண்ணு.
மாமா கால் பண்றாரு. சொல்லுங்க மாமா.
ராமு, உடனே கிளம்பி வாயா.
என்ன மாமா, என்னாச்சு?
இந்த கதிர் பையன் சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான்டா. இப்ப சந்தோஷ் தம்பியை வர வச்சிருக்கான்.
எதுக்கு?
கதிருக்கும் பாரதிக்கு இருந்த காதலை பத்தி சொல்ல போறேன்னு சொல்லிட்டு இருக்கான்டா.
டேய், எனக்கு பயமா இருக்குடா. என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலடா. எவ்வளவோ தடுத்து பார்த்தா அவன் கேட்க மாட்டேங்கிறான்டா. நீ உடனே வா.
சரி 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 மாமா, நான் உடனே வரேன் மாமா. நான் வர வரைக்கும் அவனை எதுவும் சொல்ல விடாம தடுத்துருங்க மாமா.
ஆ சரி சரி சரி.
கதிர், நீங்கள்?
நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிடுங்க.
ஆ திரும்புறோம். தேவிக்கு ஃபோன் பண்ணு.
ஒரு நிமிஷம். ஆ அப்பா. ஹலோ.
தேவி,
ஆ அப்பா,
எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேன்பா.
சந்தோஷ் அங்க வந்திருக்கானா?
ஆ இதோ சாப்பிட்டுட்டு இருக்கான். ஏதோ என்னையும் சந்தோஷம் சேர்த்து உட்கார வச்சு உங்க மாப்பிள்ளை ஏதோ சொல்லணும்னு சொன்னாரு. அதான் சாப்பிட்டுட்டு சொல்லுவாருன்னு நினைக்கிறேன்.
அப்படியா? சரிம்மா, ஒன்றும் இல்லை, நான் வச்சிடுறேன்.
ஆ.
தேவி என்ன சொன்னா?
சந்தோஷ் அங்க போயிருக்கான்டா, சாப்பிட்டுட்டு இருக்கானா. மாப்பிள்ளை அவர்கிட்ட சொன்னாராம், உங்ககிட்ட முக்கியமா ஒரு விஷயம் பேசணும்னு. இதைத்தான் சொல்ல போறாரு. பயமா இருக்கடா பத்ரி, ரொம்ப பயமா இருக்கு.
ராமுடா.
என்னன்னு கேள.
ஹலோ ராம், என்னப்பா?
சார், கதிரோட மாமா ஃபோன் பண்ணி என்னென்னமோ சொல்றாரு சார். ரொம்ப பயமா இருக்கு சார். நான் இப்போ கதிர் வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன். நீங்க கொஞ்சம் அவனுக்கு ஃபோன் பண்ணி கதிரை எதுவும் சொல்லிட வேணாம்னு கொஞ்சம் அவன்கிட்ட சொல்லுங்க சார்.
பேசியாச்சுப்பா, பேசியாச்சு. நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறேன், சொல்லித்தான் தீர்வான்னு பிடிவாதமா இருக்க. நான் என்ன பண்ணுவேன் சொல்லு?
கடவுளே. சரி சார், சரி, நீங்க எதுவும் பயப்படாதீங்க. நான் எப்படி அவனை எதுவும் சொல்ல விடாம தடுத்துடுறேன் சார். நீங்களும் கொஞ்சம் அங்கே கிளம்பி வந்துருங்க சார்.
ராம் என்னடா சொல்றான்?
ராமுங்க தான் கதிர் வீட்டுக்கு போறானோ. நீங்க பயப்படாதீங்க, கதிரை சொல்ல விடாம நான் எப்படி தடுத்துறேன், நீங்களும் அங்க வாங்கன்னு சொல்றான்.
ராம் சொன்னா கதிர் கேட்பானா?
அவர் எங்கடா கேட்க போறாரு? நான் அவ்வளவு தூரம் கெஞ்சி கூத்தாடியும் எந்த பிரயோஜனமும் இல்லை, சொல்லத்தான் போறேன்னு பிடிவாதமா இருக்காரு.
இன்னொரு ஒரு இட்லி வச்சுக்கோ.
போதும், அவ்வளோதான் அவ்வளோதான்.
என்னடா?
போச்சுடா பத்ரி, வெள்ளம் தலைக்கு மேல போயாச்சு. என் குடும்பத்தினை யாருமே காப்பாற்ற முடியாது. போச்சு, எல்லாம் போச்சு, பட்டு பாடெல்லாம் போச்சு.
டிஃபன் நல்லா இருந்துச்சுமா. நாங்கள் இப்போ பேசுகிறோம்.
காஃபி சாப்பிட்டுட்டு போலாம்.
ஐயோ இல்லைம்மா, டிஃபன் சாப்பிட்ட உடனே என்ன காஃபி சாப்பிட மாட்டேன், தேவிக்கே தெரியும். அப்புறம் சாப்பிடு.
வாங்க, மேல போய் பேசலாம்.
ஆ
டேய் கதிர், கதிரு, நீ காஃபி சாப்பிட்டு போ கொஞ்சம்.
அம்மா எனக்கு ஒண்ணும் வேண்டாம்மா. அம்மா ப்ளீஸ்மா, ஏம்மா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? ஒண்ணும் வேண்டானா வேண்டாம், ஓகே? நீங்க வாங்க. தேவி நீ வா,
ஆ வரேன்.
உள்ள போய் பேசலாம் வாங்க.
டேய் தம்பி, என்னாச்சுரா? ராம் இன்னும் வரல.
வருவாக்கா, வந்துருவான்.
என்ன வந்தானோ போ. அதுக்குள்ள முருகேசன் குடும்பமும் சிதம்பரம் குடும்பமும் துண்டு துண்டாயிடும். கூறு போடாம விட மாட்டான் கதிரு.
நம்மளோட கடந்த கால காதல் மறைக்க கூடாத ரகசியமா வளர்ந்து நிக்குது. அப்பா உயிரை வாங்கிடுச்சு. ராஜேஷ் ஒவ்வொரு நாளும் செத்துக்கிட்டு இருக்கான். மாமாவும் உண்மையை சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்காரு. மல்லிகா தனக்கான ஆசைப்பட்ட வாழ்க்கையை விட்டுட்டு கேள்விக்குறியா நிக்கிறா. உங்க வாழ்க்கை பாதிக்காம தேவி கிட்டயும் சந்தோஷ் கிட்டயும் நீங்களே எல்லாத்தையும் சொல்லிடுங்க.
சந்தோஷ், உங்களுக்கு தோணலாம், என்னடா இவன் என்னைக்கும் இல்லாம திடீர்னு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வாங்க ஒரு விஷயம் பேசணும்னு பெருசா பீடிகை போடுறானேன்ட்டு. உங்களுக்கு குழப்பமா கூட இருக்கலாம். சந்தோஷ, பாரதி ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சாங்க. அத என் மூலமா உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலா நான் இந்த விஷயத்த உங்ககிட்டயும் சொல்லணும், அப்புறமா தேவிக்கிட்டையும் சொல்லணும். பட் உங்க ரெண்டு பேரையும் தனித்தனியா மீட் பண்ணி ரெண்டு சந்தர்ப்பங்களை சொல்றதை விட உங்க ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல வச்சு இந்த விஷயத்த சொன்னா உங்களால இதை சரியா புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
அதனால தான் உங்களை இங்க வர சொன்னேன்.
பாரதி என்ன சொன்னா?
எதுக்கு வாயை மூடி சும்மா இருக்கீங்க? உண்மையை சொல்ல வேண்டியதுதானே. அவ வேற என்னடா சொல்லிருப்பா? நீ பண்ற கூத்துக்கலாம் பொறுமையா பார்த்தா டிவோர்ஸ் கொடுத்துடுறேன்னு தான் சொல்லிருப்பா. வேற என்ன?
தேவி, கொஞ்சம் அமைதியாரு.
என்ன எதுக்கு அமைதியா இருக்க சொல்றீங்க? ஒன்னா ரெண்டா இவன் பாட்டுக்கிட்ட ஏதாவது சும்மா பண்ணிட்டே இருப்பான், அவ பாட்டுக்கு பொறுமையா போயிட்டே இருக்கணுமா? அவ்வளவுதான், சிதம்பரம் ஃபேமிலி காலி.
தேவி ப்ளீஸ், கொஞ்சம் பொறுமையா இருக்கியா? என்ன முழுசா பேச விட.
நான் எப்படி பொறுமையா இருப்பேன்? இதோ இருக்கிற சந்தோஷ், இவரோட தங்கச்சி இப்படிதான் இருப்பேன்.
தேவி ப்ளீஸ், நான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்னு இருக்கேன். நீ விளையாட்டுத்தனமா இல்லாம கொஞ்சம் சின்சியரா கேளு. ஓகே? சந்தோஷ், இப்போ வாழ்க்கையில நாம சில விஷயங்களை வந்து சொல்லாம இருக்கிறதுக்கு காரணம் வந்து அத மறைக்கணுங்கிறதுக்காக இல்லை. பேசிக்கா நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்தை வந்து நாம சொல்லாம இருக்கிறதுக்கும் வேணும்னே அந்த விஷயத்தை மறைக்கிறதுக்கும் வந்து வித்தியாசம் இருக்கு. அது வந்து பெரிய வித்தியாசம். அது என்னங்கிறத வந்து நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்ப நான் சொல்ல போறத வந்து நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஓப்பன் மைண்டோட கேட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரியும்.
நீங்கள் சொல்லுங்கள். ஆக்சுவலி எனக்கு I'm ready for anything. நீங்கள் சொல்லுங்களேன்.
சந்தோஷ், பாரதி யாரு?
பத்ரி அங்கிள்.
இல்ல இல்ல, நீ அதை கட் பண்ண.
ஏன்?
நான் முதல்ல பேசிடுறேன், நீ அதை கட் பண்ண ப்ளீஸ். கட் பண்ண, கட் பண்ணு தேவி.
ஓகே, கட் பண்ணிட்டேன்.
என்னங்க என்ன டென்ஷன் ஆக வேணும்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் எதுக்கு டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க?
என்னாச்சுரா? ராம் இன்னும் வரல.
வந்துகிட்டு இருப்பாக்கா.
என்ன வந்தானோ போ.
நான் சொல்ற மாதிரி இதை நீங்க ஓப்பன் மைண்டோட கேட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா இதை புரிஞ்சுக்க முடியும். இது எப்படி சொல்றது
என்ன ஆச்சு உங்களுக்கு?
சந்தோஷம்? ஆக்சுவலா சில இல்ல, நான் சுத்தி வளைக்க விரும்பல. டைரக்டாவே நான் விஷயத்துக்கு வரேன். சந்தோஷ், பாரதி யாரு?
அவர் தான் பண்றாரு.
எதுக்கு நீ போன் எடுத்துட்டு வந்த? கட் பண்ணத.
இல்லை இல்லை இல்லை, நீ அட்டன் பண்ணுமா.
நான்
இல்ல சந்தோஷ், வேண்டாம் வேண்டாம்.
இல்லை அவர் பண்ணிகிட்டே இருப்பா, அதுக்கு தான் சொல்கிறேன்.
இல்ல, நான் ஒரு காரணத்தோட தான் சொல்றேன், வேண்டாம். நீ கட் பண்ண தெரியாத
ஐயோ, எடுக்க மாட்டேங்கிறாளே, எடுக்க மாட்டேங்கிறாளே,
சொல்றல்ல
சரி ஓகே கட் பண்றேன். ஆ பண்ணிட்டேன், நீங்க சொல்லுங்க.
எடுக்க மாட்டேங்கிறாளே. ஒருவேளை கதிர் சொல்லியிருப்பானோ?
சந்தோஷ். நான் வந்து
அங்கிள் தான் திரும்பி ஒரு தடவை
நீ கட் பண்ணு, நீ கட் பண்ணுங்கிறல்ல.
ஒரு தடவை பேசிட்டா பெட்டருங்க.
நான் எப்படி
இல்ல நான் இல்ல வேண்டாம்.
ஐயோ, எடுக்க மாட்டேங்கிறாளே, எடுக்க மாட்டேங்கிறாளே. கதிர் சொல்லிட்டான், கதிர் சொல்லிட்டான், முடிஞ்சு போச்சு. சிதம்பரம் பயந்தா மாதிரி எல்லாம் முடிஞ்சு போச்சு.
என்ன திரும்ப திரும்ப
இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, நீ எடுத்து பேசுமா.
இல்ல அது
இல்லை அவர் பண்ணிகிட்டே இருப்பார், அதுக்கப்புறம் நம்ம பேசவே முடியாது. நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க.
ஆமா, முக்கியமான ஏதாவது விஷயமா இருக்க போகுது.
நீ எடுத்து பேசம்மா, பேச.
ஹலோ,
ஆ தேவி, அம்மா, கதிர் என்ன சொன்னான்?
அது இருக்கட்டும், என்ன எதுக்கு ஃபோன் பண்ணீங்க?
கதிர் சொல்லிட்டானா சொல்லலையா?
அங்கிள், நீங்க திரும்ப திரும்ப எனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க.
இங்க சிதம்பரத்துக்கு ஹார்ட் அட்டாக்கு, ஆஸ்பத்திரியில ஐசியூல அட்மிட் பண்ணிருக்கேன். நீ உடனே சந்தோஷம் அழைச்சுக்கிட்டு டிலே பண்ணாம சீக்கிரமா வா.
ஐயோ,
தேவி, ஹே தேவி, தேவி என்னாச்சு?
தேவி
என்னாச்சு?
என்னாச்சு?
அப்பாக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சா, ஐசியூல அட்மிட்
What?
ஏ ஹலோ,
பண்ணிருக்காங்களா?
என்ன தேவி சொல்ற?
ஏ அப்பா என்னாச்சு?
என்ன சொல்ற?
சந்தோஷ், டேய், நீ அங்க இருக்காதடா. உடனே தேவியை அழைச்சுக்கிட்டு கிளம்பி இங்க வாடா.
என்ன டாக்டர் என்ன சொல்றாரு?
டேய், எனக்கு பயமா இருக்குடா, நீ உடனே வாடா, அங்க இருக்க வேணாம்.
எங்க சேர்த்திருக்காங்களா?
சரி சரி சரி, வர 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 வா வா வா, கிளம்பலாம், வா வா வாங்க போலாம்.
எந்த ஹாஸ்பிட்டல்?
அக்கா, கதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டாக்கா. குடும்பத்தை உடச்சிட்டாக்கா, உடச்சிட்டான்.
அப்பா, எங்க நம்மளும் ஹாஸ்பிட்டல் போலாம் வாங்க, சீக்கிரம் போயிடலாம்.
ஐயோ.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.